வணக்கம் மக்களே. சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் ஆற்றல் எல்லா மக்களுக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசியில் ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாருங்கள், நான் அழகாக எடுத்து வச்சுருந்தேன் ஆப்பம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ஞாபக சக்திக்கு, உடல் வலிமைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். கருப்பு கவுனி அரிசி பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். காப்படி கருப்பு கவுனி அரிசி, காப்படிக்கு நாலில் ஒரு பங்கு பச்சரிசி, கொஞ்சம் புழுங்கரிசி, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி நை மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ உங்கள்கிட்ட எது இருக்கோ நைஸாக அரைச்சி வச்சுக்கிடணும். வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் புளிக்க வைக்கணும். அதுக்கு மேலே புளிச்சிரும், ரொம்ப புளிச்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப நேரம் வெளியே வச்சுருந்தா நல்லா புளிச்சிருது. அதனால் நம்ம சுடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டு நல்லா மாவை நல்லா கலக்கி நல்லா சு ஆப்பம் சட்டியில் ஊற்றி நல்லா சுட்டோன்னா ஆப்பம் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா ஆப்பத்துக்கும் தேங்காய் பால் தான். குருமா உங்களுக்கு ஸ்வீட் அவ்வளோவா பிடிக்காதுன்னு நினச்சின்னா குருமா, ஆட்டுக்கால் பாயா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். இது எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏ வயசானவங்களுக்கு பேக் பெயின் எல்லாத்துக்குமே கருப்பு கவுனி அரிசி ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி அரிசி, தெனை அரிசி, வரகரிசி, ஏகப்பட்ட அரிசிகள் இருக்குது. அதெல்லாம் மிகுந்த சத்துள்ள அரிசிகள் ஒன்று ஒன்றும். நான் என்னுடைய சேனலில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அரிசிகள் பற்றி நன்மைகளும் அது எப்படி செய்யணுங்கிறது நான் போடுறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருப்பு கவுனி சாப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.